எல்லோருக்கும் வணக்கம். கடந்த வாரம் நிஃப்டி நல்லா வந்து ஒரு பிரேக் அவுட்லாம் கொடுத்து நைன் மந்த் இல்லாத ஒரு ஹையில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தெட்டில் க்ளோசிங் வச்சுருக்கு. இந்த லாஸ்ட்டு ஃபோர் டேஸ் மட்டும் கிட்டத்தட்ட எட்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே நிஃப்டி வந்து அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி sensex வந்து ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே அதிகரிச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மந்த் வந்து பங்குச்சந்தைக்கு வந்து ஒரு நல்ல மந்த்துனே நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா நைன் மந்த்துக்கு பிறகு இந்த ஹை வந்து க்ளோஸ் வச்சுருக்கு market நிஃப்டி. இந்த க்ளோஸில் இருந்து திரும்ப இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், சப்போர்ட் கீழே வரும்போது சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய டே கேண்டில் சார்ட். இது இது வந்து லாஸ்ட்டு த்ரீ டேஸ்னுடைய மூமெண்ட் நல்லா வந்து ஒரு புல்லிஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா லாஸ்ட்டு டூ மந்த்தாகவே நம்ம market வந்து ஒரு ரேஞ்ச் போனால் தான் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த பிரேக் அவுட்டை கொடுத்தோன்னா ஒரு நானூற்றம்பது பாயிண்ட் வந்து மேலே போயிருக்கு. இதனுடைய தொடர்ச்சி கண்டினியூ ஆகுமா? அப்படி கண்டினியூ ஆகும்போது மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும்? இப்போ இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஏழ்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். இதையும் உடைச்சது அப்படின்னா அடுத்தது இருபத்தாறாயிரம் வந்து ஒரு மேஜர் குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கீழே வரும்போது சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதெல்லாம் கீழே வரும்போது சப்போர்ட் ஜோன்ஸ். இப்போ திங்கக்கிழமைக்கான market வந்து buy above sell below, support and resistance பார்த்தாச்சு. இப்போ பை அபோவ் செல் பிலோ. இப்போ market திங்கக்கிழமைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையிங் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு மேலே நின்றுச்சு அப்படின்னா லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் எழுநூற்றி இருபது எழுநூற்றி எண்பது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகும். அதே மாதிரி கீழே செல் பிலோ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு இந்த லெவல்ஸை உடச்சி market வந்து சஸ்டைனாக கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் வந்து பண்ணலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா அடுத்தது இருபத்தஞ்சி நானூறு, முந்நூற்றி ஐம்பது ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த லெவலுக்கு கீழே market வந்து சஸ்டெயின் ஆகணும், ரிமைனிங் இதுக்கு மேலே போகாமல் இருந்தால். அதேமாதிரி ஆறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். ரிமைனிங் இந்த அறுநூற்றம்பதை உடைக்காமல் மேலேயே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் தான் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். இது வந்து பை எபோவ் செல் பிலோ. இப்போ market ஓப்பனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கேப் அப் நியரஸ்ட்டாக வந்து ஒரு ஏழ்நூறு இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா திரும்ப இந்த அறுநூற்றம்பது ரேஞ்சு வந்து இங்கேருந்து ரீ ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தால் நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி கீழே வரும்போது இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க முடியாமல் கீழே வந்துருச்சு அப்படின்னா கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி கேப் டவுன் ஓப்பன் ஆகும்போது ஐநூறை உடச்சி ஓப்பன் ஆகாமல் மேலே இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் செல்லிங் போகணும். திரும்ப அந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மேலே அறுநூற்றம்பது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி அறுநூற்றம்பதையும் உடச்சி மேலே சஸ்டெயின் ஆகும்போது நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.